நீங்களும் நானும் கொடுக்கிற வரி பணத்தை எடுத்து லட்சக்கணக்கில் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் இதற்குதான அரசாங்கமா? நான் அவர்களை பார்த்து கேட்கிறேன், பெற்ற பிள்ளைகளை காப்பாற்ற தன்னை வேள்வியில் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற பெண் பிள்ளைகள், ஆண்கள் எவ்வளவு பேர் கல் உடைக்கிறான், மண்ணை தூக்குறான், என்னென்ன வேலை செய்யறான், அதுல தவறி விழுந்து எத்தனை பேர் மரம் வெட்ட போய் விழுந்து செத்துருக்கான். அப்படி செத்தவனுக்கு ஏதாவது பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கா அரசாங்கம்? நல்ல வழியில் பெண் பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக உடைக்கிறவன் செத்தால் அவனுக்கு ஒரு ரூபாய் தராத அரசாங்கம், கள்ளச்சாராயம் குடித்து செத்தால் அவன் குடும்பத்துக்கு பத்து லட்சம் தரும் என்றால் இது எதை காட்டுகிறது? தவறுகளை தூண்டுகிறதா அல்லது தவறுகளை குறைக்கிறதா? அதற்கு யார் காரணமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக ஊக்கத்தொகை தருவதை போல அல்லவா? ஒழுக்கமாக நேர்மையாக வாழ்கிற காத்தானும் கருப்பனும் சுப்பனும் அவன் தருகின்ற வரிப்பணத்தை கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்து போனால் அவன் குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் தரும் என்றால் இதற்கு மேல் அரசாங்கம் அல்ல, இது மோடி வசார் வேலை.
இல்ல, அதுவும் ஒரு அரசுடைய வேலை தானே. தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதும் அரசு தான், நிர்கதியாக இருப்பவர்களுக்கு உதவுவதும் அரசு தானே.
நான் என்ன சொல்றேன் அதை நீங்க புரிஞ்சுக்கவே இல்லையா? நேர்மையான வழியில குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக செத்து போன எவ்வளவு பேர் இருக்கான், லட்சக்கணக்கான பேர். யாருக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்க அரசாங்கம்?
இல்ல, இது ஒரு விபத்து தானே. விபத்துல உயிரிழந்தவங்களுக்கு
சார் விபத்துல தான் சார் சொல்றேன். மரம் வெட்ட போனவன் மரத்திலிருந்து விழுந்து செத்து எத்தனை பேர் செத்துருக்கான் உங்களுக்கு தெரியுமா? கல் உடைக்க போனவன் பாறையிலிருந்து விழுந்து செத்துருக்கான் தெரியுமா? அவன் குடும்பத்துக்கெல்லாம் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்க அரசாங்கம். அப்படி என்றால் அரசாங்கம் என்ன சொல்லுகிறது? நேர்மையாக உழைக்கிறவனுக்கு பாதுகாப்பு இல்லை, தவறு செய்கிறவனுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு என்கின்ற நிலை வராதா? குடிக்கிறவன் சொல்ல மாட்டானா, நான் செத்தாலும் பிரச்சனை இல்லடா, என் குடும்பத்துக்கு பத்து லட்சம் வரும் என்று சொல்வது இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை கொச்சைப்படுத்துகிற செயல் இல்லையா? அதனால அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் தனிப்பட்ட வேலுசாமி என்கின்ற இந்த பாமரனுடைய கோரிக்கை.
இல்ல, இந்த விஷயத்துல.